கட்டி அணைக்கிறண்டா தலையணைய உன் கனவா, கண்ணுறங்க நேரமெல்லாம் கண்மணியை உன் நினைவா, கட்டி அணைக்கிறண்டா தலையணைய உன் கனவா.
பின்தொடர்ந்தே வருகிறோம். அந்த பெண் வேகமாக செல்கிறாள். குறுக்கு வழியில் சென்று மடக்கி பிடிப்போம்.
நீ இருந்தா போதும் ஐயா, நான் நித்தம் ஒரு பாட்டு எழுது, கண்ணால் கண்டா பின்னால் மறையிறேன், பக்கம் வந்தாக்கா அழைப்பானே ஏனோ பாக்குறேன். நீ இருந்தா போதும் ஐயா, நித்தம் ஒரு பாட்டு எழுது, கண்ணால் கண்டா பின்னால் மறையிறேன். என்ன இது, அந்தி சாய்ந்து விட்டது, அரண்மனைக்கு செல்ல வேண்டும். அக்கா காத்து கொடுப்பாங்க. அக்கா ஐயா, என்னுடைய அக்கா கூப்பிட்டா நீங்க வரீங்களே, யார் நீங்க? வழி விடுங்க, அரண்மனைக்கு போக வேண்டும் ஐயா.
நில்.
என்னங்க
உன் கழுத்தில் இருக்கும் முத்தாரத்தை கொடுத்தால் நீ இங்கிருந்து செல்லலாம்.
ஐயா, இருந்து என்னன்னா கேளுங்க, வாரி வாரி கொடுக்க முடியும், ஆனா இந்த முத்தாரத்தை கொடுக்கவே முடியாது ஐயா. ஏன் தெரியுமா? என் தாய் முகத்தை பார்த்ததே கிடையாது ஐயா. என்னோட தாயுடைய முத்தாரமே விட்டு போக வேண்டும்.
நில்.
என்னங்க
உன் கதையெல்லாம் எனக்கு தேவையில்லை.
அப்படின்றா?
எனக்கு தேவை உன் கழுத்தில் இருக்கும் முத்தாரம்.
ஆஹா
கொடுத்தால் நீ இங்கிருந்து செல்லலாம்.
ஐயா, பொண்ணு பொருள் வாரி வாரி கொடுக்கிறேன், இந்த முத்தாரத்தை கொடுக்க முடியாது ஐயா. வந்து என்னை பார்த்துட்டு போங்க, நான் அரண்மனைக்கு செல்ல வேண்டும், விட்டு விடுங்கள் ஐயா.
நில்.
ஐயா,
கடைசியாக கேட்கிறேன், மரியாதையாக கேட்கிறேன், முத்தாரத்தை கொடுக்க முடியுமா முடியாதா?
என் உயிரே முத்தாரத்தை கொடுக்க முடியாது, முடியாது, முடியாது. எத்தனை முறை எடுத்து உரைத்தாலும் இந்த முத்தாரத்தை நான் கொடுக்கவே மாட்டேன்.
அடி என்ன சொன்னாய்?
ஐயோ
அல்பா புத்தி கொண்ட
ஐயா, முடியாது. அம்மா, ஐயா, அம்மா, ஐயா,
அடி என்ன சொன்னாய்?
முடியாது ஐயா.
அல்பா புத்தி கொண்ட என்ன சொன்னாய்?
ஐயா,
கணவாய் நீ மூடுவாய், இந்த கதவை நீ போடுவாய்.
முடியாது. அம்மா, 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 ஐயா. அட பாவி, சாட்டை எடுத்து வேட்டையாடுகிறாயே, நீ அக்கா தங்களை பிறக்கவே இல்லையா? உன்னை பெற்றது ஒரு பெண் தானே, இந்த பெண்ணை பார்த்தா பாவமா தெரியலையா?
பாவம் புண்ணியம் பார்த்தா வாழ முடியுமா?
ஓடக்கரை மண் எடுத்து உன்னூறு செஞ்சு வச்சேன், ஓடையெல்லாம் தண்ணி வந்து என்ன மட்டும் பிரிஞ்சது ராசாவே, ஏ ராசாவே.
அங்க ஏன் போய் எடுத்த மண்ண?
ஐயா ஐயா, அம்மா, ஐயா, அம்மா, அம்மா, அம்மா.
கைது கைது
ஓடக்கரை மண்ணெடுத்து முன்னூறு செஞ்சு வச்சு ஓடையெல்லாம் தண்ணி வந்து என்ன மட்டும் பிரிஞ்சது என்ன ராசாவே, ஏ ராசாவே. ஐயா முடியாது ஐயா, ஐயா அம்மா, ஐயா அம்மா, அம்மா, ஐயா. மன பொருத்தம் பார்த்திருந்தேன், மாலை ரெண்டு வாங்கி வந்தேன். மன பொருத்தம் பார்த்திருந்தேன், மாலை ரெண்டு வாங்கி வந்தேன். ஊராங்கண்ணு பட்டது என்ன ராசாவே, இந்த ஊராங்கண்ணு பட்டது என்ன ராசாவே. ஐயா முடியாது அம்மா, ஐயா அம்மா, ஐயா அம்மா. படுத்தா பல கனவு பாயெல்லாம் கண்ணீரு.
ஏன் மாட்டியா?
ஐயா அம்மா, ஐயா அம்மா, ஐயா அம்மா, அம்மா. படுத்தா பல கனவு பாயெல்லாம் கண்ணீரு. எடுத்து சொல்ல யாரு இருக்காங்க ராசாவே, எடுத்து சொல்ல யாரு இருக்காங்க? ஐயா முடியாது ஐயா. அம்மா ஐயா அம்மா ஐயா அம்மா அம்மா ஐயா
பெண்ணே, நான் வந்த வேலை முடிந்தது.
ஐயா
வர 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 வர.
ஐயா இல்லைங்கள் ஐயா, வந்தீங்க ஏதோ பேய் அடிச்ச மாதிரி அடிச்சீங்க, முத்தாரத்தை எல்லாம் கொடுத்து விட்டேன் ஐயா.
என்ன வாகனடி பாக்குறியா?
ஐயா இது என்னங்க முத்தாரம்? இந்த முத்தாரத்தை விட விலைமதிக்கல்லாத ஒரு முத்தாரம் என்னோடத்துல இருக்குங்க ஐயா.
முத்தாரம் விலை மதிப்பில்லாத பொருளா?
ஆமாங்க
அம்மா நேரம் கேட்டுக்கிறேன், கை நோவு அடிச்சுங்கிறேன்.
ஐயா. அம்மா ஐயா அம்மா ஐயா, அதுக்கு முன்பாக உங்க முகத்தை நான் ஒரு முறையாவது பார்க்க வேண்டும் ஐயா.
முகத்தை பார்க்க வேண்டும்.
ஆமாங்க ஐயா.
அதுதான் தெரியலையா?
ஐயா
அப்போ முகத்தை பார்த்தா தான் நீ அந்த மூத்திரத்தை குடிப்பியா? சீ, இது இது முத்தாரத்தை முத்தார முத்தாரத்தை கொடுப்பியா?
என்னது வாயை கழுவியா? அடி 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 வாங்கிட்டேன். உனக்கு வேற சிரிப்பு வருதா?
இல்ல முத்தாரத்தை கொடுப்பியா?
கொமட்லயே குத்திடுவாங்க பேசுறீனா. ஐயா, உங்க முகத்தை பார்த்தா தான் அந்த முத்தாரத்தை கொடுக்க முடியும்.
ஆ,
ஏன் தெரியுமா? நான் கொடுத்து விட்டு நான் எங்கே அந்த காலையில தேடுவேன் உங்களை? நான் எங்க போய் தேட முடியும்?
ஆள் தெர ஆள் தெரியாத போச்சுன்னா என்ன பண்றது? நாங்க ஆள் தெரியாத போயிடுச்சுன்னா என்ன பண்றது?
என்னது? எங்க போய் தெரியாம போயிடும்.
முகத்தை பார்க்காத போட்டேன்.
ஆமா, உண்மைதானே.
சரி,
எனக்கு அப்படியா?
அம்மா நீ பார்த்த உடனே கொடு.
விலை மதிப்பில்லாத பொருள் என்று சொல்கிறார்.
நிச்சயமா பாக்குறேன்னு கொடுக்க மாட்டேங்கிறாரு.
முகத்தை தானே காட்டுவோம்.
எனக்கு சீக்கிரமா முகத்தை காட்டுங்க, அப்பதான் நான் கொடுக்க முடியும். காட்டுங்க காட்டுங்க. எனக்கு பார்க்கலாமா?
ஆ பாருங்க, ஆயிருன்னா போய் கேட்டுன்னு வந்து பாருங்க.
நிச்சயமாக. இங்க பாத்தீங்களா?
பாருமா பாருமா,
இருங்க இருங்க. இது வரைக்கும் நான் ஆண்கள் முகத்தை பார்த்ததே கிடையாது.
யாரு நீ?
ஆமா, முதல் முறையாக.
ஐயர் எழுதி இருக்கு,
காஞ்சிபுரத்துல அந்த ஆட்டோக்காரங்களை கேட்டா தான் தெரியும் எத்தனை பேர் பார்த்துக்கிறாங்க
கேட்டாதான் தெரியும். உண்மைதான்.
எதுக்கு அப்படியா?
முகத்தம்மா.
எனக்கு பார்க்கலாமா?
பாருங்க, நிச்சயமாக.
நிச்சயமாகவா? ஐயோ,
ஐயோ
ஐயோ,
என்ன மனசு ஓடரா?
நீ பார்த்துட்டு மயக்கம் போட்டு போயிருந்தா அதுக்கு நாங்க பொறுப்பு கிடையாது.
என்னப்பா?
எனக்கு இங்க வாங்க.
ஆ, இல்ல இல்ல, நான் ஏறிக்கிறேன்.
எங்க போறீங்க? கை கொடுங்கம்மா. ஏங்க என் துணையாச்சி கொடுக்குற வாங்க.
இல்ல, எதுவுமே வேணாங்க.
அப்படியா?
அதுல தான் அதுல தான் அவன் பேக்குது.
எனக்கு எதுல துணியில?
ஆ, அதில் தாங்குது,
அதுல கொடுத்துட்டு இஷ்டுக்கிறீங்களே, அதுல தான் அதுல உயிந்து பண்ணா அதோடு எனக்கு கிடையாது.
அதுலதான்
அனுபவம் பேசுது.
அதேதான்.
சரி சரி இருங்க. எனக்கு நிச்சயமா இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே.
ஆ, முகத்தை காட்டினா விலை மதிப்பில்லாத பொருள் தரேன்னு சொன்னீங்க.
ஆமாங்க, உண்மைத்தானுங்க.
கொடுத்தா நான் போய்கொண்டே இருப்பேன்.
அப்படியா?
ஆ, என்ன அடித்தேனோ?
நிச்சயமா கொடுக்குறேன். என்ன தெரியுமா? எப்ப என்ன தொட்டு அடித்தீங்களோ அப்பொழுதே என்னுடைய மனசை உங்ககிட்ட அப்படி பறி கொடுத்து விட்டேங்க.
ஆ ஆ, பறி கொடுத்துட்டீங்களா?
ஆமாங்க.
இந்தாங்க, பார்த்து ரெண்டு நிமிஷம் இருக்காது. நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது. மனசை பறி கொடுத்துட்டுன்னு சொல்றீங்களே.
இருந்தாலும் பார்த்த உடனே வரத்தான் காதல்.
ஆ, ஏங்க நான் தேடுங்க.
திருடனா திருடனா இருந்தாலும் உங்களுக்கு
ஆ
முள்ள மாதிரி
ஒரு நல்ல மனசு இருக்குதுங்க.
ஆ
என்னங்க
ஏங்க அவர் முள்ள மாதிரி பிராடுங்க.
ஆ, பிராடுங்க, ஒன்னா நம்பரு.
எப்படியா இருந்தாலும் பரவாயில்ல, நான் அவரை பாத்துக்குவேன்.
ஏன்னா நல்ல பையனுக்கு போய் பொண்ணுக்குன்னு தேடணும்னா சப்பையே சாடியே தான் ஆகணும். ஒண்ணு இல்லாததுக்கு பாரு, அது போய் ஒன்னு இட்டாந்தது, அதுதான் நல்ல சக்க செவியல் இருக்குது.
வாய மூடியா. என்னங்க என்ன திருமணம் செஞ்சுக்க முடியுமா முடியாதா?
ஆ, முடியவே முடியாது, நிச்சயமாக முடியாது.
நிச்சயமாகவா? முடியாதா? அப்படி இல்லை என்றா இங்க பாத்தீங்களா எவ்வளவு பெரிய பின்னாடி ஒரு மரம், அந்த மரத்துல இருந்து ஏறி அப்படி குதிச்சிடுவேன்.
ஆ, மரம் குதிச்சு சேர்த்துருன்ற.
அம்மா ரெண்டு ரூபாய்க்கு வெள்ளை வாங்கி துண்டு கூட செத்துருமா, தித்திப்பா இருக்குமேன்ட்டான்.
ஏன்? ஐயோ, நான் செத்தா
அந்த பேர்
என்ன
பரவாயில்ல.
அந்த பேர் மரத்துல யார் நின்னா அக்கறை இருக்கிற பசங்க எல்லாம் பார்த்துன்னு இருக்க மாட்டாங்க.
விஷம் கசப்பா இருக்கு, ஆனாலும் வெள்ளம் வாங்கி சாப்பிட்டா சீக்கிரம் செத்துறேன்.
அப்படியா?
ஆ ஆ, முடியவே முடியாது.
என்னங்க வீண் விட்டு தேவை கிடையாது. என்ன திருமணம் செஞ்சுக்க முடியுமா முடியாதா? அப்படியா? இங்க பாருங்க, இந்த கையால இந்த கழுத்தால என்ன நசுக்கி கொன்னுடுங்க கொன்னுடுங்க கொன்னுடுங்க.
நான் சின்ன வயசுல இருந்து புழு பூச்சி கூட சாவடிச்சது இல்லையா?
அப்படியா?
ஆ ஆ ஆ
அப்படின்னா உங்க கரங்களால என் கழுத்துல தாலி கட்டுங்க.
ஏங்க மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், உங்களுக்கு எனக்கு ஒத்து வராது.
ஆ
என் வழியை விடுங்க, நான் செல்ல வேண்டும். ஆ ஆ
எனக்கு நான் இறந்து விட்டால் என்னுடைய ஆத்மா சாந்தி அடையாது. அதனால உங்க கைகளால என் கழுத்துல தாலி கட்டுங்க.
அதற்கு நான் பொறுப்பல்ல.
அப்படியா?
ஆ முடியாது.
நிச்சயமா முடியாதா? நான் ஆனான தாமர ரொம்ப நாளாக தூங்கல,
வீட்டுக்காரர் வா.
வலே வலே வலே.
அவன் எதுக்கு எனக்கு உறங்கவில்லை, அந்த கவலை உன்னுக்கு புரியவில்லை. நான் தொட்டால் என்ன தொட்டால் என்ன வாங்க, எனக்கு
ஆளான தாமரே ரொம்ப நாளாக தூங்கலே. ஆளான தாமரே.
ஏங்க
டேய் டேய்
ஆ
ஏங்க ஏய் இரு,
ஏகாம்பரம்
ஏய் கனகாம்பரம் காப்பி ஆத்துறா.
வாய மூடு. நான் ஆனான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல, அவன் மிதித்து எனக்கு புரியவில்லை, அந்த கவலை நோக்கு புரியவில்லை. நான் கட்டால் என்ன தொட்டால் என்ன வாங்கோ, என்ன கட்டிக்கிட்டு தொட்டிக்கிட்டு போங்கோ. எம்மா எம்மா மெல்ல நான் என்னத்தான் சொல்ல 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 சொல்ல
வாங்கோ அண்ணா,
டேய்
வாங்கோண்ணா.
வாங்கோ அண்ணா.
ஏங்க
ஏகாம்பரம்
யாரைய கூப்பிடுற?
டேய்
எனங்க என்ன திருமணம் செஞ்சுக்க முடியுமா முடியாதா?
டேய் இருக்கிற ரெண்டு எலும்பு முட்டின்னு போச்சுடா. டேய்
மறுபடியும் கேக்குறேன், திருமணம் செஞ்சுக்க முடியுமா முடியாதா?
இது என்னடா நீர் அடங்குது?
ஏங்க அட என்ன
ஆ
அதெல்லாம் கைட்டாத, அதெல்லாம் கைட்டாத, அதெல்லாம் கைட்டாத.
சொல்வேனங்கோ, வட்டுமாங்க ஊரட்டங்கோ, வட்டுமாங்க ஊரட்டங்கோ, தயிர் சாதம் ரெடி பண்ணுங்கோ. கட்டு மயிலே கெட்டு மாமா எட்டி எட்டி நக்கலாமா, கெட்டு மாமி கிட்ட வாடா எட்டி. மூத்தமே இல்லாத மூத்தமே இல்லாத ஒரு பெண்ணானவ கட்டி அணைச்சு முத்தம் கேக்குறேன், குடுக்குறியா?
இதுக்கு மேல என்னால் வாசிக்க முடியாது, இதுக்கு மேல என்னால் வாசிக்க முடியாதுன்ட்டு நான். இதுக்கு மேல என்னால் வாசிக்க முடியாது.
ஏன்
அவருக்கு கட்ட இடம் மாதிரி போகுது. நான் எங்க அடிக்கிறது முயற்சிக்கிட்டு இருக்குது.
எனக்கு என்ன திருமணம் செஞ்சுக்க முடியுமா முடியாதா?
வெல வெலான்னு வருது.
தினம் தினம் ஒன்னா கூட நான் படுறேன் பாரு ஒரு பாடு.
நாங்க தான் பாரு, எத்தனை மூணு வருஷமா பாருன்னு அங்க ஒண்ணுத்தையுமே காணுவிட பையா
இவ்வளவு நேரம் இவ்வளவு நேரம் பார்த்தீங்கன்னா இந்த புடி இந்த
அதாவது
எதுவுமே கிடைக்கலையே,
நான் கைனி வர போயிருந்தா கூட கைனி வரம் போயிருந்தா கூட ரெண்டு கலக்கா செடி பிடிங்க இருக்கலாம்.
மனிதனாக பிறந்தால் ஒருத்தருக்கு ஒருத்தின்னு வாழணும்.
அப்படியா?
ஆ
எனக்கு என்ன திருமணம் செஞ்சுக்க முடியவில்லை என்றா இங்க பாத்தீங்களா எவ்வளவு பெரிய காசு அப்படியே குத்திக்குவேன்.
நல்லா குத்திக்கின்னு சீக்கிரம் செத்துருங்க.
ஆ என்னங்க என்னங்க ஒரே ஒரு ஆசை,
நான் பார்த்துட்டு போயினேக்கிறேன்.
ரத்தம் வந்துரு போகுது.
என்ன சார்
கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம் கொடுத்துருங்க, அப்புறமா குத்திக்கிறேன்.
நீங்க செத்துருங்க, அப்புறம் நான் தரேன்.
அப்படி என்றா குத்துனா ரத்தம் வருமா?
ஆ கண்டிப்பா வரும். ஆ
என்னங்க அந்த ரத்தம் வெள்ளையா இருக்குமா, கருப்பா இருக்குமா, நீளமா இருக்குமா தெரியல. முதல்ல உங்களுக்கு பச்சை கலர்யா?
ஆ பச்சை பச்சை கலர்ல இருக்குமா அது?
அப்ப குத்தி பாக்கட்டுமா?
அதேதான்.
அவரையா குத்தி பாக்குறீங்க?
ஏன்னா இப்பதான் அண்ணன் சொன்னாரு, இதுல வீழ்ந்தவங்க யாரும் எழுந்ததில்ல.
ஆ.
சரித்திரம் சரித்திரமே கிடையாது.
முதல்ல சரித்திரமே கிடையாது.
கண்ணதாசனே கலந்து போட்டாருன்னா பாத்துக்க.
ஆண்களை தான் சாவடிப்பீங்க, எங்களை சாவடிச்சுட்டு நீங்க ஜாலியா தான் சுத்துறீங்க.
யாரு? நாங்க தான் உங்க பின்னாடி வந்து நாயா திரியிறோம், நீங்க சட்டை கூட பண்ண மாட்டீங்களே பாவீங்களே.
எப்பா அதெல்லாம் ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்துக்கு முன்னாடி, இப்பெல்லாம் அப்படி கிடையாது.
அப்படியா? ஏங்க மயிலை மயிலை எதுக்கு பண்ண போடாது.
ஆ போடாது.
இங்க பாத்தீங்களா இறைவா? என்னங்க என்ன மனுஷனா இருப்பா, சாவ விட மாட்டேங்கிறா, வாழ விட மாட்டேங்கிறேன். நான் எங்கிட்டா போவது, என்னத்தான் செய்வது? இந்த தனிமை கானகத்திலே இங்க இருக்கக்கூடிய சிங்க பிள்ளைங்க இரையாயிடும் பயமா இருக்குதப்பா.
பெண்ணே, எனக்காக உன் உயிரை விட துணிந்து விட்டாய், இது போதும்.
ஆ ஆமா ஆஹா.
உன் பெயரை முதலில் சொல்லு.
ஐயோ எது போதா?
இது போதும். இன்னும் ரெண்டு இன்னும் ரெண்டு ஏக்கரா கூட வித்து நான் கம்பெனிக்கு செலவு பண்றேன்.
இல்ல இல்ல கீரை போட்டுக்கிறான். அந்த கீரை தந்து ஓரளவுக்கு குத்தகைகளை கடையத்துக்கு பலன் பார்க்க முடியல.
இன்னும் அந்த ஏரிக்கார ஒரு ரெண்டு ஏக்கரா வித்து கூட நான் கம்பெனிக்கு செலவு பண்றேன்.
கட்டுவாரு.
இது வரைக்கும் போதும்.
என்னங்க இன்னொரு முறை சொல்லுங்க, காது கேட்கல.
ஏங்க காதலின்னு சொல்றீங்க, உங்க பேரை சொன்னாதானே?
ஆ ஆமாங்க. என்ன பேரா?
ஆ ஐயோ ஆ
ஐயோ என்னங்க வெக்க வெக்கமா வருதுங்க.
யாரு உனக்கு?
ஆமா, ஏன் எனக்கு வெக்கமே வரக்கூடாதா?
சத்தா காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல கேட்டாதான் தெரியும் நீ எத்தனை பேர்கிட்ட வெக்கப்பட்டுக்கிறன்னு.
நான் எல்லார்கிட்டும் வெக்கப்பட மாட்டேன்.
ஆ ஆ ஆ
அது என்னவோ தெரியல, உங்களை பார்த்த உடனே அப்படியே வெக்கம் வந்துடுச்சு தன்னாலே.
நேத்து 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 பொட்டிக்காரன்ட்ட வெக்கப்பட்டியாமே?
எங்க சரி சரி, என்னங்க சொல்லட்டுமா என்னோட பேரு?
ஆ பொட்டிக்காரன்ட்ட. ஆ சொல்லுங்க.
ஏங்க அது வந்து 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 சீ போங்க, வெக்கமா இருக்கு.
ஆ வந்து வந்து அது இருங்க,
நல்லா இருக்குதுங்க இந்த பேரு.
ஆ
வந்து டீ போங்க.
வந்து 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 சீப்பு வாங்க வெக்கமா இருக்குது.
அது அதான் பேரா?
இதுவா பேரு?
என்னங்க சொல்லட்டுமா?
ஆ சொல்லுங்க.
அதாங்க.
அதாங்க.
ஏங்க அதாங்க வாங்க.
எதுங்க? அதான் அப்படின்னு ஏங்க அது மாதிரிலாம் எனக்கு வராதுங்க.
அதாங்க அந்த பேரு. அம்மம்மா பேரு அதே தான்.
அது பேரு அப்பா அம்மா நல்லா தயாரிச்சு யாருமே வைக்காத பேரை வச்சுக்கிறாங்க.
ஏங்க நிலா காயுது, நேரம் நல்ல நேரம்.
நிலா இப்ப காய் காய் காய்.
என்னங்க இங்க வாங்க.
என்னங்க?
யார் அது?
அது ஆ
என்னங்க இங்க பாருங்க, சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
ஏங்க அது வந்து நில்லுங்க, போகாதீங்க.
ஆ இல்லைன்னா சொல்லாதீங்க, நாளைக்கே சொல்லுங்க. ஆ ஆ ஆ
என்னதான் இருந்தாலும் ஆண்களை பார்த்ததும் கிடையாது, தொட்டதும் கிடையாது.
மா
முதல் முதல்ல
ஆ
ஒட்ட ஒட்ட ஒட்ட
என்னதுக்கு
இப்போ ஆண்களை பார்த்தது இல்லை, தொட்டதும் கிடையாது.
நாலு பேர்த்து பேசியா?
விட்ட விட்டேன்பா.
ஆ
இருந்தாலும் அது காதல்,
ஆண்களே பாக்கிறதுக்கு
ஆ
அது காதல்.
எல்லாம் ஆட்டோக்காரே தான்.
ஆ இது மோதலா?
இது வந்து ஆஹா, இது கைப்பிடிக்கிற நீரும்.
ஆ ஆ
ஐயோ
எனக்கு சொல்லட்டுமா?
ஆ சொல்லுங்க.
என்ன அப்படியே எடுத்து பார்த்து என்ன புடிச்சுக்கோ நான் அப்படியே
என்னுடைய பேர் தான் வந்து மதியழகி.
வந்து மதிய அழகி, மதிய அழகி என்ன?
ஆமாங்க. என்னங்க இங்க வாங்க.
ஆ
என்னுடைய பேரை கேட்டீங்க.
ஆ ஆ
என் ராஜா, என் செல்லம், என் பட்டு, என் தங்கம்.
செல்லம் கீழ் வாமாக்குது. ஆமா செல்லம் கீழ் வாக்குது. மூஞ்சி பார்த்து பேசுமா, கீழே அங்க போய் பார்த்து
அதெல்லாம்
இல்ல
பேசுங்க.
ஆ
இல்ல, இரு இரு. எனக்கு எப்பவுமே பார்வை கீழே தான் போகும், மேல போவா.
ஓஹோ உந்து கீழ் கீழ் பார்வையா உந்து?
என் பார்வை கீழ் பார்வை.
அப்ப நீ கீ கீழே பாருமா.
எங்க
அதாவது தலை குனிஞ்சி பெண்கள் நடக்கணும்னு சொல்றாங்க.
ஓஹோ பணிவு பணிவு
ஆ பணிவு இவங்களை பார்த்தா கத்துக்கணும்.
அந்த பணிவு இருக்கும். என் வெள்ளம், என் தங்கம், என் பட்டு, என் தவறும்.
வெள்ளமா அக்கா. ஆ
இங்க உங்க பேரை சொல்லுங்க.
என்னுடைய பெயர் என்ன தெரியுமா?
ஆஹா, ஐயோ கதிரவனா?
என்னுடைய பெயர் கதிரவன். மதிய
எனக்கு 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 அப்படியே ஆசையா இருக்கு. உங்களை கட்டி பிடிச்சிட்டே இருக்கணும்னு தோணுது, ஆனா முடியலங்க.
மா இந்தாம்மா, ஏமா இந்தாம்மா, உங்க அப்பா காசி யாத்திரையில இருந்து போன் பண்றாராம், குழந்தை எப்படி இருக்குதுன்னு கேட்கறாரு.
ஐயோ வேணாம் வேணாம், அங்கே வை.
ஹலோ ஹலோ,
ஐயோ
மகளே மதியழகி,
ஆ உன் உன் பேர் எடுக்குதுப்பா.
அப்பா, நீங்க அங்கே இருங்க, வராதீங்க.
ஏம்பா குழந்தை உன் பேர் எடுக்குது, நீ கம்னி இருக்கு.
காசியாசன் பேசிட்டு எடுக்குதா?
ஆ உன் பேரை எடுத்து தொலை போட்டு.
எனக்கு ஒரே ஒரு முறை உங்க வாயால என் பேரு கூப்பிடுங்க, அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆ மதிய அழகி, மதிய அழகி போதுமா?
ஆ ஐயோ, இப்பதான் எனக்கு அப்படியே ஐஸ் கட்டி வச்சா சில்லு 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 மேலெல்லாம் ஏறுதுங்க.
ஆ அப்படியா?
என்னப்பா மேலே ஏத்தான்?
மேல பூரா ஏதோ பூந்துக்குது உள்ள.
பூரா இல்ல, அவரு கூப்பிட்ட உடனே அவர் வார்த்தையானது அப்படியே ஐஸ் கட்டி போல இருக்குது.
மதிய அழகி,
என்ன அப்படியே நான் குத்திடலாமா?
என்னங்க
உன்னை பார்த்ததை எப்படி தெரியுமா?
எப்படி
இவ்வுலகில் எவ்வளவு அதிசயங்கள் உள்ளது, அத்தனை அதிசயங்கள் அசந்து போகும்படி இறைவன் ஒரு அதிசயத்தை படைத்தான்.
உள்ளது படைத்தார்?
அந்த அதிசயம் என்ன தெரியுமா?
என்ன அப்படியா?
நீதான் அடி பெண்ண. இன்னும் எப்படி தெரியுமா?
எப்படிங்க?
தாவணி நழுவினால் இதயமும் நழுவுது, அசந்தது என் அழகினை திருடுது. தாவணி நழுவினால் இதயமும் நழுவுது, அசந்தது என் விழி அழகினை திருடுது. ஓவியத்தை திரை வழியில் ஒளித்து வைப்பதேனம்மா? காற்று மழை சாரலிலே நனைய விட்டால் நியாயம். ரசிக வந்த ரசிகனின் விழிகளை மூடாது, விழியை மூடி போதிலும் விரல்களால் தேடாது.
அப்படியா? வீடு கட்டவா சேர்ந்து ரசிக்க.
மன்மத சந்நிதி முதல் முதல் பார்க்கிறான், அதனால் தானடி மண்ணிலே.
மன்மதன் கண்ணில் முதல் முறை பார்த்தது, அதனால் தானே பணிகிற வேதியே. முத்தங்களின் ஓசைகளே பூஜை மணியானது.
ஒரு கதாநாயகன் கூட செல்வி
முத்தங்களின் ஓசைகளே பூஜை மணியானது. செவ்விதழின் ஈரங்களே தீர்த்தம் என்று தோணுது.
அதை கதாநாயகன் அண்ணன் அவன் பாடுறான் நல்லா.
கால நேரம் என்பது காதலில் இல்லையா? ராமதேவன் கோவில் கடிகாரங்கள் தேவையா?
இவன்
சேலையில
ஆ.
மதியழகி, இப்படியே ஆடி பாடி கொண்டிருந்தால் நேரம் போவதே தெரியாது.
எனக்கு உண்மைத்தானே?
நமக்கு நிறைய கடமைகள் இருக்கிறது.
ஆமா.
என்ன தெரியுமா?
என்ன
இருப்பவர்களிலிருந்து கொள்ளை எடுத்து இல்லாத ஏழை மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும்.
அடித்து ஆஹா.
புறப்பட்டு ஓடு ஓடு.
அத்த அத்த மக உன்னை நினைச்சி அழகு கவிதை ஒண்ணு படிச்சு அத்தனையும் மறந்து போட்டு தங்கமே உன்னை பார்த்ததுமே.
அப்படியா?